ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு பஞ்சாங்கத்தில் சொல்லக்கூடிய நாம யோகங்களை பத்தி பார்க்க போறோம். பஞ்சாங்கம் அப்படின்றதே பஞ்சாங்கம், நாள், நட்சத்திரம், yogam, திதி, கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதுல எப்படி 27 நட்சத்திரங்கள் இருக்கோ அந்த மாதிரி 27 நாம யோகங்கள் இருக்கு. yogam அப்படின்னோடனே எல்லாருக்குமே வந்து தெரிகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சித்த yogam, அமிர்த yogam, அசுப yogam, பிரபலாரிஷ்ட yogam, இதுதான் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த 27 நாம யோகங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு யோகங்கள். இந்த யோகங்கள்ல இல்லாமல் ஒரு மனிதன் பிறக்க முடியாது. எல்லாருடைய ஜாதகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நாம யோகம்னு ஒண்ணு இருக்கும். இது வந்து நித்திய நாம யோகம்னு பேரு. இந்த நித்திய நாம யோகத்துல பிறக்காத மனிதன் அப்படின்றதே இந்த உலகத்துல கிடையாது. அப்ப இந்த யோகங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில என்ன செய்யும், என்னென்ன மாற்றங்களை செய்யும்? ஒரு உதாரணம், ஒருத்தருக்கு ஒரு ஜாதகத்துல குரு உச்சமா இருக்கிறாரு. அந்த குரு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 9ல உச்சமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஓடி போனவனுக்கு தான் 9ல குரு. அப்படி இருக்கக்கூடியவங்களே வந்து வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல அந்த குருவானவர் உச்சத்துல இருக்கிறாரு அப்படின்னா அப்ப அவங்களுடைய வாழ்க்கை வந்து ஒரு மிக பிரபலமான வாழ்க்கையாக இருக்கும். இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பண வசதிக்கோ இல்ல சமூகத்துல ஒரு கௌரவம் அந்தஸ்துக்கோ குறைவுகள் இருக்காது. இந்த குரு வக்ரமானார்னா வேணா கொஞ்சம் இந்த பலன்கள் மாறுபடும். ஆனா நல்லா இருக்காரு, வக்ரம் ஆகல, ஆனாலும் அந்த மனிதர் சாதாரண நிலையில இருக்கிறாரு அப்படின்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கும் பொழுது அங்க இந்த யோகமானது வேலை செய்கிறது. அப்ப அந்த yogam அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு வந்து ஒரு அவயோகியினுடைய சாரத்தில் நின்றிருந்தால் அவங்களுக்கு அது வேலை செய்யாது. அப்ப இந்த ஜாதகருக்கு வந்துட்டு ஒரு பெரிய அளவுல வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்காது. ஆனா இதுவே ஒரு சாதாரண ஜாதகன் திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு தசாபுத்தில சூப்பரா வந்துருவாங்க, ஒரு பெரிய லெவல்ல போய் ரீச் ஆயிடுவாங்க. திருப்பி அவங்க வந்து அந்த கடந்து வந்த பாதையை திரும்பி பாக்குற பொழுது அவங்களுக்கே வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கும், எப்படி நம்ம வந்து இப்படி வந்திருக்கோம் அப்படின்றது. இதற்கு காரணம் யோகியினுடைய தசா புத்தி அந்த காலங்கள். அப்ப இந்த யோகி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எங்கேந்து வருது அப்படின்னா நாம பிறந்த நாம யோகத்தில் இருந்து வருகிறது. இந்த மாதிரி 27 யோகங்களுக்கும் யோகி அவயோகின்னு தனித்தனியா இருக்கிறாங்க. இதுல இந்த யோகியானவர் ஒரு 6, 8, 12ல மறைஞ்சா கூட சரிங்க, அந்த ஜாதகருக்கு அவருடைய அந்த தசா புத்தி காலத்துல எப்படியாவது ஒரு நல்ல பலனை கொடுத்துருவார். ராஜயோகம் உள்ள ஜாதகத்திற்கு அந்த ராஜயோகம் கிடைக்குதோ இல்லையோ, இந்த யோகியினுடைய தசா காலம் நிச்சயமாக அந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்றி கொடுக்கும். அப்ப அவயோகி காலத்துல இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அவயோகி வந்து 6, 8, 12ல மறைந்தாங்க அப்படின்னா கெடுதல் செய்ய மாட்டாங்க. அதே யோகியானவர் 6, 8, 12ல மறைஞ்சாலுமே நல்லது செய்வாரு. அவர் உட்கார்ந்த இடம் திதி சூனியமா இருந்திருந்தா கூட நல்லது செய்யும். அவங்களுடைய தசாபுத்தி காலத்துல உறுதியாக நிச்சயமாக ஒரு நன்மையை அவங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா செய்யும். ஒரு உச்சாணி கொம்புல அவங்கள கொண்டு போய் உட்கார வைக்கும். அதுதான் இந்த யோகி அவயோகியினுடைய பலன்கள். இதே அந்த அவயோகியினுடைய சாரத்துல யோகி உட்கார்ந்து இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணும் பண்ண முடியாது, ஒண்ணும் நடக்காது. அப்பதான் அந்த ஜாதகம் வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஜாதகமே நல்லா இருக்குங்க, ஆனா ஒண்ணுமே இல்லை, நான் சாதாரண ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், நான் ஒண்ணும் காரு பங்களான்லாம் வச்சில்லன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த யோகியானவர் அவயோகியின் சாரத்தில் நின்றிருந்தாலும் வேலை செய்யாது. அப்ப அந்த தசாபுத்தி காலத்திலேயாவது வேலை செய்யுமா? ஒண்ணுமே பண்ணாது. அப்ப எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த யோகங்கள் வேலை செய்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்ப 27 யோகங்கள் இருக்கு. அதுல என்னென்ன யோகங்கள் அப்படின்றத நம்ம முதல்ல பார்ப்போம். யோகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விஷ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், அர்ஷனம், வஜ்ரம், சித்தி, வியதிபாதம், வரியான், பரீகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம், சுப்ரம், பிராமியம், ஐந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகேந்திரம் மற்றும் வைத்ருதி. இதுதான் வந்து அந்த 27 யோகங்கள். இந்த யோகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா 9 பேர் வந்து கொஞ்சம் அசுப பலன்களை கொடுப்பாங்க. மீதி இருக்கக்கூடிய 18 பேருமே அந்த 18 யோகங்களுமே நன்மைகளை செய்யக்கூடிய யோகங்கள் தான். அப்ப ஒவ்வொரு யோகத்துல பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும். இதன் அடிப்படையிலேயே அவர்களுடைய வாழ்க்கையும் அமையும்.